100 ஆண்டுகளுக்கு பிறகு மகரத்தில் நடக்கக்கூடிய திரிகிரக யோகம். இந்த திரிகிரக யோகம் வந்து 3 ராசிகளுக்கு சிறப்பான பலன்களை தர இருக்கக்கூடிய அமைப்பு. பொதுவாக வந்து மகர ராசிக்கு தனஸ்தானமான வந்து பார்த்தீங்கன்னா கும்பமாக வரக்கூடிய ஸ்தானமும், அதே போல் இந்த ரெண்டு மகர கும்பத்துக்கு அதிபதியாக அந்த வீட்டுக்கு சொந்தக்காரராக இருக்கக்கூடிய சனி பகவானும், இந்த ரெண்டு ராசியாக இருக்கட்டும், ரெண்டு லக்னமாக மகர ராசியாக இருக்கட்டும், கும்ப ராசியாக இருக்கட்டும், இல்லை மகர லக்னம் இல்லை கும்ப லக்னமாக இருக்கட்டும், ஸோ இவர்களுக்கு வந்து சனி பகவானுடைய நிலை சிறப்பாக இருக்கக்கூடிய பட்சத்தில் அடிபட்டு நிறைய கஷ்டங்களை எல்லாம் தாண்டி, நிறைய பிரச்சனை சிக்கல்கள் போராட்டங்களை தாண்டி வாழ்க்கை இருக்கா இல்லையா அப்படிங்கிற அளவுக்கு அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி நகரக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டம் ஏறுமுகத்தை நோக்கி நகர இருக்கு. ஸோ ஏன்னா இவங்களுக்கு வந்து ரொம்ப நாள் வந்து பலவிதமான கஷ்டங்கள், பலவிதமான தடைகள், சொல்ல முடியாத துயரங்கள், துக்கம், பலவிதமான பிரச்சனைகள், இக்கட்டு போராட்டம், இக்கட்டான சூழ்நிலை, ஜெயிக்க முடியுமா முடியாது, அப்படி பலவிதமான சிக்கல்களை எல்லாம் சந்தித்து கொண்டு வந்த மகர ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய 2026 இந்த மகரத்தில் திரிகிரக யோகமான சேர்க்கையை கண்டிப்பாக உங்களுக்கு பூஸ்ட் பண்ணி கொடுக்கும். பயப்பட வேண்டாம். இந்த சேர்க்கையானது உங்களுக்கு நல்ல மாற்றத்தை தரப்போகுது. ஏன்னா இந்த சேர்க்கையை எடுத்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே உங்களுக்கு வந்து சனி பகவான் வந்து கும்பத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு, குரு வந்து மிதுனத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு, இந்த சூரியன், சுக்கிரன், புதன் இது எல்லாமே 3 கிரகங்களுடைய சேர்க்கை வந்து மகரத்தில் நடக்க போகுது. இந்த சேர்க்கை திரிகிரக யோகமாக மாறி மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தர இருக்கிறது. 12 ராசிகளுக்கு வந்து இம்பாக்ட் இருந்தாலும் கண்டிப்பாக பர்டிகுலர் சில ராசிகளுக்கு கண்டிப்பாக மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். முதல்ல வரக்கூடிய ராசிக்கு வந்து மகர ராசி, உங்களை தான் அந்த மாற்றம் நடக்க போகுது. இந்த மகர ராசியில முதல் வீட்டில் திரிகிரக யோகமானது நல்லா இருக்கும் அப்படிங்கிற பட்சத்துல உங்களுக்கு புதனும் சுக்கிரனும் சூரியனுடைய சஞ்சாரம் உங்க ஜாதகத்தில் சிறப்பாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா உங்க லைஃப்ல முன்னேற்றம் கண்டிப்பா வரும். நான் திரும்ப திரும்ப ஒரு விஷயத்தை சொல்றேன், எந்த பலன்கள் நம்ம 1000 சொன்னாலுமே உங்க சுய ஜாதகத்தில் நான் சொல்லக்கூடிய கிரகங்கள் நிலை நல்லா இருந்தக்கூடிய பட்சத்துல முழு பலன் கண்டிப்பாக அனுபவிக்க முடியும். கிரகங்கள் கெட்டோ மறைந்தோ பாப கிரகங்களுடைய சேர்க்கை பெற்றிருந்தால் கண்டிப்பா அந்த பலனை பெறுவதில் கொஞ்சம் தடை தாமதங்கள் ஏற்பட்டே தீரும். ஸோ இந்த மகரர்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டம் ஏறுமுகத்தை நோக்கி நகரக்கூடிய காலகட்டம், மெல்ல மெல்லமா பிரச்சனைகள் எல்லாம் குறைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக வந்துகிட்டு இருக்கும். ரெண்டாவது, இத்தனை நாள் இவங்களுக்கு வந்து சனி பகவான் வந்து விரயத்தை கொடுத்து அடிச்சு நவுத்துனார். வெறும் விரயம் விரயம் விரயம், கையில காசே தங்க முடியாது. ஏன்னா 5ல் குரு 12ல் சனி இவங்களுக்கு. அப்ப இவங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா, வரக்காசு எல்லாம் வட்டிக்கு கட்டுறதும் அதுக்கு கட்டுறதும் இஎம்ஐ கட்டுறதும் அங்கே போகிறதும் இங்கே போகிறதும் இதுலேயே தான் இவங்களுக்கு பாதி காலம் போயிருக்கும். அப்போ இவர்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆரோக்கிய சம்மந்தப்பட்ட பிரச்சனை, ஸ்ட்ரெஸ், மன உளைச்சல், பல விதமான பிரச்சனைகளை கொடுத்துட்டு இருந்த சனியும் குருவும் வந்து பார்த்தீங்கன்னா சில பேருக்கெல்லாம் வந்து சனி குருலாம் மறைஞ்சிருக்கிறவங்களாம் வந்து வாழ்வா சால்வாலாம் போராடிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கும் சரி, இனி வரக்கூடிய காலகட்டம் கண்டிப்பாக நல்ல மாற்றத்தை கொடுக்க போகுது. தொழிலையும் ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்குது, ஒரு உத்வேகத்துடன் செயல்படக்கூடிய ஒரு காலகட்டமாக வரும். திருமண தம்பதிகளுடைய வாழ்க்கையில மகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். வாழ்க்கை துணையுடன் சண்டை சச்சரவுகள்லாம் இருந்து இதெல்லாம் மறைந்து இதுக்கு மேல ஒரு நல்ல மாற்றத்தை பெறக்கூடிய ராசியாக முதல்ல வரக்கூடிய ராசி மகர ராசி. பயப்படாம இருங்க. இது ஏன்னா இத்தனை நாள் உங்களுக்கு வந்து போட்டு புரட்டிட்டு இருந்தது, உங்க விரயத்துல போட்டுட்டு இருந்தது.
எவ்வளோ காசு வந்தாலும் தங்கலை, மேலே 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 கடன் வாங்கி கடன் வாங்கி தான் உங்களை நீங்கள் ரன் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அது இருந்துச்சு. அதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய ராசி மீனராசிக்கு வரும். இந்த மீனராசிக்கு எடுத்தோம் அப்படின்னா 11ஆம் வீட்டில் திரிகிரக யோகமானது நடக்க இருக்கக்கூடிய காரணத்தில் இதில் வந்து நம்ம செய்யக்கூடிய வேலை, தொழில், உத்தியோகம் எல்லாத்துலேயுமே ஒரு ப்ரொமோஷன், தொழிலில் ஒரு லாபத்தன்மை, ஸ்திரத்தன்மை எல்லாத்தையும் உருவாக்கி கொண்டு வந்து கொடுக்கும். பொதுவாக மீனத்துக்கு என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா, உள்ளுக்குள்ளேயே நிறைய விஷயங்களை திங்க் பண்ணி திங்க் பண்ணி உள்ளுக்குள்ளேயே போட்டு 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 ஆசை போட்டுக்கிட்டே இருக்கக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு ஏன் இதனால் நடக்குதுன்னு தெரியாமல் உள்ளுக்குள்ளே காணல் நீராக அழுதுகிட்டு இருக்கக்கூடிய ராசி மீனராசி. இந்த மீனராசிக்கு பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, குருவினுடைய வீடாகவும் இருக்கிறதுனால ஜலராசியாகவும் இருக்கிறதுனால என்ன ஆகும்னா, எப்போ பார்த்தாலும் இவர்களுக்கு வாழ்க்கையில வந்து இந்த பண பற்றாக்குறைங்கிறது இருந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக வரும். காலபுருஷனுக்கு பரணாம் வீடாக வரக்கூடிய அமைப்பாக இருக்கிறதுனால ஸோ இவர்கள் பொறுத்த வரைக்கும் மேதாவியாக இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தாலுமே ஸோ இவர்களிடம் நல்ல ஞானம், அறிவு, திறன், சிந்தனை எல்லாம் இருந்தாலுமே கூட ஜெயிக்கிறதுல கொஞ்சம் நிறைய தடைகள் வரக்கூடிய அமைப்பாக இருந்த காலகட்டத்தில் இதையெல்லாம் தாண்டி இப்போ இவர்களுக்கு அடுத்தது வரக்கூடிய சனியாகப்பட்டவன் கண்டிப்பாக ஜென்மத்திலிருந்து ஆட்சி செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக வரும். ஸோ இவர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல ஒரு மெல்ல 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 க்ரோத் பீரியடும் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பாரு. இத்தனை நாளாக நீங்கள் வந்து பண விஷயத்தில் எவ்வளோ லூஸாக இருந்தீங்களோ இதுக்கு மேலே அந்த பண விஷயத்தில் கரெக்டாக ஸ்டடியாக இருந்து எங்கே செலவு பண்ணணும், எங்கே செலவு பண்ணக்கூடாதுங்கிறத பிடித்து வைத்து செலவு செய்தீர்கள் என்றால் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி நிச்சயம். கண்டிப்பாக உங்களுக்கு வருமானத்துக்கு வாய்ப்பை உருவாக்கி கொடுப்பார், பயப்பட வேண்டாம். ஏன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ குரு பயிற்சி ஆகிட்டாருன்னா அப்படின்னா உங்களுக்கு 5ஆம் இடத்தில் கடகத்தில் வரும்பொழுது கண்டிப்பாக உங்கள் மீனராசிக்காரர்களுக்கு நல்ல மாற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார், பயப்பட வேண்டாம். ஸோ நண்பர்களுக்கு முழு ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம், நிதிநிலை மேம்படக்கூடிய ஒரு காலகட்டம், புதுமண தம்பதிகளுக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் உருவாக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக ஷேர் மார்க்கெட்டிங், ட்ரேடிங் எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் நல்ல பலனை பூஸ்ட் பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக வருது, பயன்படுத்திக்கங்க. மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணிட்டு ஹெல்ப் பண்ணி ஹெல்ப் பண்ணிட்டு கடைசி நேரத்தில் எனக்கு ஒன்றும் இல்லைன்னு புலம்புறதுல பிரயோஜனமே இல்லை. எல்லாத்துக்கும் வீர்நடை போட்டு நான் முன்னாடி அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்கும் உழைக்கிற மீனராசிக்காரர்களுக்கு உங்களையும் நீங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டியது, உங்கள் குடும்பத்தையும் பாதுகாத்துக் கொள்ள வேண்டியது, உங்களுடைய சுய தேவை என்று சொல்லப்படக்கூடிய பொருளாதார விஷயத்திலையும் உங்களை பாதுகாத்துக் கொள்வது ரொம்ப மிக முக்கியம். அதுக்கடுத்த வரக்கூடிய துலாம் ராசி. துலாம் ராசிக்கு வந்து 4ஆம் வீட்டில் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம் வந்து வந்து பார்த்தீங்கன்னா திரிகோணஸ்தானத்தில் நடக்குது. எப்பயுமே கோணத்தில் ஒரு நல்ல கிரகங்கள் அமர்ந்துருச்சு அப்படின்னா செல்வாக்கு வந்து பெற்று சுபிக்ஷமாக வாழ்வார்கள். அதான் அந்த தசையோ அந்த புத்தியோ இல்லை அந்த கிரகத்தின் மீது சுப கிரகங்கள் போகும்போது அந்த வீட்டு மேலே சுப கிரகங்கள் டிராவல் ஆகும்போது தான் நல்ல மாற்றத்தை கொடுக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ 4ல் குரு இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ 4ல் குரு போகும்போது குருவோட சுக்கிரனும் சேர்ந்துருச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்போ குரு சுக்கிர லக்ஷ்மி குரு யோகம் என்று சொல்லப்படக்கூடிய அந்த காலகட்டத்தில் ஒரு மாதத்துல சடனாக லைஃப் மாற்றி விட்டுரும். ஸோ அந்த மாதிரி அமைப்பெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். ஸோ அப்போ புது வீடு, வண்டி, வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், பணியிடத்தில் புதிய திட்டங்கள் எல்லாத்தையுமே நிறைவேற்றக்கூடிய காலராசிக்காரர்கள் வருது. சமூகத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் வரப்போது, நிதிநிலையில முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம், பரம்பரை சொத்துக்கள் எல்லாம் கைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம், தாயுடனான உறவுகள் இத்தனை நாளாக வந்து ரொம்ப தடைகள், தாமதங்கள், பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் விட்டு கொடுத்து போவதிலும் அவர்களும் பிள்ளைகளுக்கு தகுந்த மாதிரி விட்டு கொடுத்து போவதிலும் கண்டிப்பாக ரெண்டு பரஸ்பர உறவுகளை சரிசமமாக வைத்துக்கொண்டு வாழ்க்கையில் முன்னேறுவது துலாம் ராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். ஏன்னா துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ட்ரை, சுக்கிரனுடைய வீடு, எவ்வளோ பணம் வந்தாலும் கையில் ட்ரையே தான் வச்சிருப்பார். அப்போது இங்கே ஏன்னா இங்கே சனி ஆட்சி ஆகுது இல்லையா? அப்போ என்ன ஆகும் அப்படின்னா சனி சுக்கிரன் சேர்ந்தாச்சு அப்படின்னாவே எவ்வளோ காசு வந்தாலும் தங்கமாகாமல் ஒரு ட்ரையை வச்சுக்கிட்டே இருப்பார். இதுக்கு அடுத்தது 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 அடுத்து அடுத்து ஒன்று கொடுத்துக்கிட்டே இருப்பார். அப்போ நம்ம எவ்வளோ உழைத்தாலுமே கண்டிப்பாக கையில் பணம் தங்காமல் போகக்கூடிய ஒரு ராசி மீன ராசியும் ஒன்று, துலாம் ராசியும் ஒன்று அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கணும். ஏன்னா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சுக்கிரன் வந்து உச்சமாகக்கூடிய ஒரு அமைப்பு, இங்கே வந்து சனி உச்சமாகக்கூடிய அமைப்பு. ஸோ அப்போ ஆட்சி ஆகக்கூடிய அமைப்பு. அப்போ இந்த ரெண்டு என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா துலாம் ராசிக்காரருடைய வாழ்க்கையில் இந்த பற்றாக்குறைங்கிறது இருந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறதுனால ஸோ இந்த காலகட்டம் ஒரு நல்ல காலகட்டமாக வருது, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எல்லாருக்கும் நான் சொல்கிற ஒரு விஷயம் அதுதான். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய அத்தனை நண்பர்களுக்குமே நான் சொல்கிறது என்ன அப்படின்னா, எந்த ஒரு கிரகமாக இருந்தாலும் சூரியன் முதல் சனி வரை எந்த கிரகமாக இருந்தாலும் எந்த கிரகத்தை பார்த்து பயப்படாதீங்க. எந்த கிரகம் யாருக்கும் நல்லவனும் அல்ல, எந்த கிரகம் யாருக்கும் கெட்டவனும் அல்ல. ஒரு கிரகம் உங்களுக்கு கொடுக்கணும்னு முடிவு பண்ணிடுச்சுன்னா கண்டிப்பாக கொடுக்கும். அது கண்டிப்பாக திரிகோணத்திலோ நின்றோ கேந்திரத்திலோ நின்றோ சுப கிரகங்களுடைய பார்வை பெற்றோ சுப தசாதிபதி நடந்து நல்ல ஸ்தானம் பெற்றிருந்தது அப்படின்னா, பலம் பெற்றிருந்தது அப்படின்னா, ஆட்சி உச்சம் பெற்றிருந்தா கண்டிப்பாக அது அதனுடைய தசையில கொடுத்தே தீரும். ஆனால் சுப கிரகங்களுடைய பார்வை பெறணும். அதே போல ஒரு கிரகம் வந்து நமக்கு மாரகாதிபதியா இருந்து இல்லை இந்த கிரகம் நமக்கு கெடுத்தே தீரணும், இவனை கெடுத்து இருந்து சில பேருக்கு அதிர்ஷ்டமா இருக்கும். அந்த கெடுக்கக்கூடிய கிரகமானது மறைஞ்சு போயிடுச்சு அப்படின்னா அட்டமாதிபதி ஆயிட்டாரு அப்படின்னா அவன் மரணம் வர வேண்டிய மரணகண்டம் எல்லாம் வந்து நமக்கு சூரியனுக்கு அந்த படை போல எல்லாம் மறைஞ்சும். ஸோ அந்த மாதிரியும் நிறைய ஜோதிடத்தில் எவ்வளோ விதிகள் உண்டோ விதிவிலக்குகளும் உண்டு. அதில் வந்து உணரும் போது தான் அதனுடைய தன்மை தெரியும். ஸோ அந்த தசாபுக்திகள் அவர்கள் சுபத்துவமாக இருக்கும்போது சுப பலன்களையும், அவர் அந்த தசாபுக்திகள் நல்லவனாகவே இருந்தாலும் கெட்டு போயாச்சு அப்படின்னா கண்டிப்பாக கொடுக்க முடியாத சூழ்நிலையும் வந்தே தரும். இதையும் நான் பார்த்துருக்கேன். ஸோ அதனால் இந்த கிரக பயிற்சி பலன்கள், இந்த ராசி பலன்களை எல்லாம் தூக்கி போட்டுட்டு உங்களுடைய வேலை என்னவோ அதை கரெக்டாக செஞ்சுக்கிட்டே வாங்க. எந்த காலகட்டம் உங்களுக்கு கிரகம் கொடுக்குன்றதுக்கோ கண்டிப்பாக கொடுக்கும். பொறுத்து தான் லைஃப்பில் ஜெயிக்க முடியும். எல்லா விஷயத்தையும் ஜெயிக்கிறதுக்கு கிரகங்கள் கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். அதை நீங்கள் பக்குவப்படணும், அது கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும், அது விஷயங்களை நீங்கள் வந்து உழைக்கணும், ஹார்ட் ஒர்க் பண்ணணும். எல்லா விஷயம் பண்ணாதான் கிரகங்கள் வந்து ஒரு கூட்டமைப்பாக கொண்டு வந்து உங்க கை கொடுக்கும். உட்காந்து கொண்டு போய் கொடுத்துறாது எல்லா கிரகம். சில பேருடைய லைஃப்பில் அந்த மிராக்கல்ஸ் நடக்கும். அந்த கிரகங்களுடைய கூட்டு சேர்க்கை சுபத்துவம்லாம் இருந்துச்சு அப்படின்னா நல்ல மாற்றத்தை கொடுக்கும். ஏன்னா புதன் ராகு, அதே மாதிரி புதன் குரு ராகு, சுக்கிரன் ராகு இதெல்லாம் சேர்ந்துருச்சுன்னா மிகப்பெரிய ஜாக்பாட்டெல்லாம் கொடுத்துரும். அது இருக்கக்கூடிய ஸ்தானங்களை பொறுத்து தான் இருக்கே தவிர பிளைண்டாக நம்ம எந்த இதையும் சொல்லக்கூடாது. ஸோ அதனால அன்பர்களை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா இந்த மீனராசிக்காரர்களுக்கும் துலாம் ராசிக்காரர்களுக்கும் மகர ராசிக்காரர்களுக்கும் மிகப்பெரிய ஜாக்பாட் காத்துட்டு இருக்கு. பொறுமையாக நின்று விளையாடுங்க. அவசரப்பட்டு சீக்கிரமாக செட்டில் ஆகணும் செட்டில் ஆகணும்னு சொல்லிட்டு கடனை உடனே வாங்கி தலையில தூக்கி போட்டுட்டு உங்களை நீங்களே நசுக்கிக் கொள்ள வேண்டாம். அடுத்த பதிவில் வேறு இணைவு பற்றி சிறப்பாக பேசலாம். நற்பவி நற்பவி நற்பவி, நல்லது நடக்கட்டும். ஓம் ஸ்ரீ குருபியோ நமஹ.